வணக்கம். இன்றைக்கி நாம் நீதி நூல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த நீதி நூல்களில் அடுத்ததாக பார்க்க போகிறது இனியவை நாற்பது அப்படின்ற அந்த நூல். அந்த இனியவை நாற்பது எழுதினவர் யார் அப்படின்னா பூதஞ்சேந்தனார் அப்படின்ற ஒரு புலவர். இது வெண்பாக்களால் எழுதப்பட்ட ஒரு நூல். வாழ்க்கையில் இது இது எல்லாம் நல்லது அப்படின்னு நமக்கு சொல்லித்தரக்கூடிய, வழிப்படுத்தக்கூடிய, நெறிகளை உணர்த்தக்கூடிய பாடல்களை இது கொண்டுள்ளது. மொத்தம் நாற்பது பாடல் இருக்குது. தலைப்பே நமக்கு அழகாக சொல்லுது, இனியவை நாற்பது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் மொதல் பாட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஏவது மாறா இளங்கிழமை முன் இனிதே, நாளும் நவை போகான் கற்றல் மிக இனிதே, ஏருடையான் வேளாண்மைதான் இனிது, ஆங்கு இனிதே தேரின் கோல் நட்பு திசைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பூதஞ்சேந்தனார் நமக்கு அழகான ஒரு பாடலை கொடுத்துட்டு போயிருக்கார். ஏவது மாறா இளங்கிழமை முன் இனிதே. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளை தட்டாத ஒரு பிள்ளை நமக்கு இருந்தது அப்படின்னா அது வாழ்க்கையில் நமக்கு இனிமையை தரும். இதை கொஞ்சம் நம்ம யோசித்து பார்க்கணும். இன்றைய சூழலில் பசங்க, பிள்ளைங்க, அந்த இளமையான இளம் பருவத்தை உடைய அந்த பசங்களும் பிள்ளைகளும் சொன்ன பேச்சு கேட்குறாங்களா, சொன்ன சொல்லை தட்டாமல் நடக்கிறாங்களா அப்படி நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா என்ன சொன்னாலுமே எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு மிதர்ப்பம் தான் எல்லாருக்கிட்டேயுமே இருக்கும். அந்த இளமையான வயது, துடுக்கான வயது, அந்த ஒரு அச்சம் பயம் எதுவுமே இருக்கவே இருக்காது. நான் நினச்சாலும் நான் சொன்னாலும் நான் செஞ்சாலும் எல்லாமே சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேம்போக்கான மனதோடு தான் அந்த இளைஞர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம நல்லது சொன்னால் கூட சில பேர் கேட்க மாட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மோசமான கட்டத்தில் நம்ம என்ன சொன்னாலும், ஏன்னா கண்டிப்பாக பெரியவங்க சொல்லும்போது தவறாக எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களும் பெரியோர்களும் ஒரு சொல் சொல்லும்போது அதை அப்படியே மாறாமல் தட்டாமல் கேட்கக்கூடிய இளம் பருவத்தினை உடைய பிள்ளைகள் இருந்தது அப்படின்னா அது மிகவும் இனிமையை தரும். அடுத்தது, நாளும் நவை போகான் கற்றல் மிக இனிது.
தினமும் பாடம் கற்றுக்கணும். ஒரு நாள் கூட விடாமல் ஆசிரியர்கள் சொல்லித்தரக்கூடிய பாடத்தை எவன் ஒருத்தன் படிக்கிறானோ அது மிகவும் இனிமையை தரும். ஏன்னா மாணவ சமுதாயம் முன்னேறணும்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் நிறைய பாடுபடுவாங்க. அவங்களுக்கு சுயநலம் அப்படிங்கிற ஒன்றே இருக்காது. நம்மளை விட நம்மளோட மாணவன் உயர்ந்து போகிறான் அப்படின்னா அவங்களை விட மகிழ்ச்சி அடைகிறவங்க இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் கொண்ட ஆசிரியர் எப்படி ஒரு கல்வியை சொல்லி தருவார்? ரொம்ப அழகா இல்லையா? அந்த மாணவன் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நல்லா இருக்கணுமோ அதற்கு உண்டான வழிமுறைகளோடு கூடிய கல்வியை ரொம்ப அழகாக சொல்லி தந்துட்டு போவார். அப்படிப்பட்ட பாடத்தை யார் ஒருத்தன் தினைக்கும் படிக்கிறானோ அது மிகவும் இனிமையை தரும். அடுத்தது, ஏருடையான் வேளாண்மை தான் இனிது. சொந்தமாக ஏர் வைத்து யார் யாரெல்லாம் உழவு தொழில் செய்கிறாங்களோ அது இனிமையை தரும். ஏன்னா இந்த உலகத்துக்கே சோறு போடக்கூடியவன் விவசாயி. நம்ம அவனை சாமியாக மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா எப்பேற்பட்ட தொழில்நுட்ப வளர்ச்சி பெருகினாலுமே ஒரு நெல்மணியை உருவாக்குறதுக்கு இயந்திரத்தை யாரும் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நம்மளோட வயிறு பசியை தீர்ப்பவன் யார் அப்படின்னா விவசாயி தான். அப்போ அந்த விவசாயியை நம்ம கம் கையெடுத்து கும்பிடணும். அப்படிப்பட்ட அந்த விவசாயி உழவு தொழிலை மேற்கொள்வதற்கு கட்டாயம் ஏர் வைத்திருக்க வேண்டும், சொந்தமாக வச்சுருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த வேளாண்மை யார் யாரெல்லாம் அப்படி வேளாண்மை செய்கிறாங்களோ அது மிகவும் இனிமையை தரும். அடுத்தது, ஆங்கினிதே தேரின் கோல் நட்பு திசைக்கு. சென்றவிடமெல்லாம் யாருக்கு நட்பு கிடைக்குதோ அது மிகவும் இனிமையை தரும். யாருக்கு? அந்த நட்பு கொண்டவங்களுக்கு. ஏன்னா குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. குற்றம் பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளை சுற்றி சொந்தக்காரங்களும் இருக்க மாட்டாங்க, நண்பர்களும் இருக்க மாட்டாங்க. அப்போ ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் யாருக்கு இருக்கோ, எப்பேற்பட்ட சூழலையும் எப்பேற்பட்ட மனிதர்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு நட்பு அதிகமாக பெருகும். அப்படிப்பட்ட நட்பு கொண்டாருக்கு வாழ்க்கை முழுதும் இனிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பூதஞ்சேந்தனார் ஐயா அவங்க சொல்லியிருக்காங்க. நன்றி.